ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தானே இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் ஆறாம் பாகமான ஆறாம் ராசியான விருச்சிக ராசின்னு பதிவாகும். இந்த விருச்சிக ராசி நட்சத்திர சாரம் இருக்குது. இந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்கு இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக அந்த பலன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து நீங்கள் அப்படி பயணிச்சிக்கலாங்க. சிறப்பாக பலன் நீங்கள் பய பயனடையலாம். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி இது வந்து எத்தனை கூடியவன் புத்தி நீங்கள் தசா புத்தின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ராகு திசை எத்தனை கூடிய புத்தின்னு கேட்டிங்கனாக்கா ஏழு கூடியவன் பத்து கூடியவனுடைய புத்திங்க. அப்போ பாதகாதிபதி புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குனாக்கா ராகு திசையானது பதினெட்டு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அதில் ராகு திசை குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களோட செயல் செயல்பாடு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடமும் மூணு மாதமும் ஆறு நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் பாகமான விருச்சிக ராசி என்ன நட்சத்திரம் இருக்கு பார்த்துடலாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? விசாக நாலாம் பாதம் இருக்குது, அனுசம் ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, கேட்டை ஒன்று ரெண்டு நாலு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். இப்போ அனுசம் நா நாலாம் பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திநாதனாகி பாதகாதிபதி குரு குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்து புத்தி நடத்துறாரு. ஓகேங்களா? அப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க இங்கே இந்த இடத்துல? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆறு சம்மந்தப்படுது. அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு ஏழும் பத்தும் டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி புத்தி ஆறில் நின்று நடத்துறது நல்லதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவர் சுயசா அவர் சுயசா தான் இருக்கிற அப்படி. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக திருமணம் இந்த மாதிரி காலகட்டத்தில் ஆரம்பிச்சோம்னா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு ஏ ஏற்படாதுங்க. அப்போ அது அது கூட வலி வேதனை பிரச்சனை இந்த மாதிரி சந்திச்சுட்டு வர மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஆல்ரெடி திருமணம் ஆயிருந்ததுனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வாக்குவாதமும் பிரச்சனையும் நீயா நானாங்கிற போட்டியும் வரும். ஒருத்தர் கருவம் கருவங்கள் க கருவம் வரும். அதை விட்டு கொடுத்த தன்மை வேணுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு கூட்டு தொழிலாக பண்ணுறோம் அப்படின்னா அந்த கூட்டு தொழில் விரிசல் ஏற்படும், ஒரு நம்பிக்கை துறை ஏற்படும். அதை பார்த்தீங்கன்னா பின்னாடி முதுகில் குத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இங்கே புஷ்கர மாதங்கிற புத்தினா குரு பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கடகத்தில் உச்சமாக உச்சமாவார். அப்போ ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களோட களத்தில் ஏழாம் பதிவு ஸ்ட்ராங் ஆயிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஸ்ட்ராங் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நாம் ம மனைவி காலில் மனைவி ம கணவனாக இருந்தால் மனைவி காலில், ம மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் காலில், இப்படி அப்படி விழு விழுந்து விழுந்துட்டோம்னாக்கா பிற பிரச்சனை ஓரளவு சால்வ் ஆகிடுங்க. அப்போ விட்டு கொடுக்குற தன்மை வேணும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல யார் எடுத்து நடத்துவாங்க? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல களத்திரம் தான் நம்மளுக்கு வேலை செய்யும். ஓகேங்களா? அப்போ களத்திரம் தான் தன்னோட தன்னோட வேலை, அவங்களும் அவங்களோட செயல்பாடு அவங்க அவங்க இடத்த தான் நம்ம பின்னோக்கி போனோம்னா பெருசாக பெருசு பிரச்சனை வராதுங்க. அப்போ சமுதாயத்தில் ஒத்து போகணும், கூட்டாளி ஒத்து போகணும், மனைவி மனைவி மாட்டு கணவன் மட்டும் ஒத்து போய்க்கணும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுச சாரத்தில் உங்களுடைய புத்திநாதநாயகி குரு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த ஆறு சம்மந்தப்படுது. அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு அப்போ எட்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு ஏழு பத்து அதை சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் காப்பீடு திட்டம் இதெல்லாம் போட்டு வச்சுருந்தா ஒரு பிரச்சனை இல்லைங்க. அதெல்லாம் இல்லைன்னா வந்து இது என்ன பண்ணாக்கா இப்போ ஆறு சம்மந்தப்பட்டு எட்டு சம்ம ஒம்பது சம்மந்தப்பட்டு ஏழு பத்து சம்மந்தப்படுது. அப்போ வந்து நீயா நானா போட்டி போட்டு பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு பின்னி சுண்ணி பண்ணிட்டாங்க, ஒரு ஏவல் பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு எதிரி இருக்கிறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு காட்டி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக இந்த மாதிரி காலகட்டம் நம்ம யாரும் பின்னி சுண்ணி ஏவல் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவோம் நம்ம அந்த இடத்துல. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு பிரிவு பிரச்சனை இந்த மாதிரி ஒரு நோய் நொடி கொடுக்கும், திடீர் நட்டத்தை கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா திடீர் ஒரு தூரத்து பயணத்தை கொடுக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் ஒரு கூட்டு தொழில். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அது சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது தொழிலுங்கிற பேரில் ஒரு விரயத்தையும் கடனையும் ஏற்படுத்திடுங்க. அப்போ நஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்போ ஊர் விட்டு ஊர் போக வைக்கும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு செய்ய வைக்குமானு செய்ய வைக்கும். அப்போ என்ன போன ஜென்மம் பண்ண கர்மாலாம் இந்த டைமில் வேலை செய்ய ஆரம்பிக்குங்க. அதாவது பிரம்மகத்தி தோஷம், கர்ம வினை, த தர்ம வினைங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கர்ம தர்மா கர்மா யோகமாக பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து எதுவுமே பார்த்து சூதானமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நாம் எதுலேயுமே நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்து பொறுமை நிதானமாக சூதானமாக நான் பண்ணி போனோம்னா பெருசு பெருசாக ஒரு பாதிப்பு வராதுங்க. சிறப்பு அம்சம் நம்ம வாழக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சேரத்துக்கு போகலாம். அடுத்து கேட்ட சேரத்தில் உங்களுக்கு புத்திநாதன் குருபாக என்ன பலன் கூட பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து ஆறு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு ஒன்றும் நாலும் சம்மந்தப்பட்டு ஏழும் பத்து சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் நீ எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் நம்மளுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாங்கணும், ஒரு தாயாருக்கு நம்ம செலவு பார்க்குறது, தாயார் கடன் வாங்கி செலவு பார்க்குறது. ஓகேங்களா? அப்போ கூட்டு தொழிலுக்கு உண்டான விரயம் விரயம் செலவு க கடன் வாங்கி பார்க்குறது. அப்போ மனைவிக்கு வந்து மனைவி மனைவிக்கு வந்து ஒரு வீடு வாசல் ஒரு அம்மா ஒரு ஆர்டர்ஸ் பண்ணி கொடுக்குறது, ஒரு வண்டி வாகனம் அமைச்சு கொடுக்குறது. ஓகேங்களா? அப்போ கூட்டாளிங்களுக்கு சொன்ன செய்ய செய்யக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு, ஒரு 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 அமைப்புனா ஒரு நன்றி கடன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அம அமைப்பில் நம்மளுக்கு ஒரு கடன் ஆகிறது, சின்ன சின்ன இது மூலியமாக சின்ன சின்ன நம்ம இக்குகளும் பிரச்சனை சந்திச்சுட்டு வர்றது. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கடனை வாங்கி வண்டி வாங்குவோம், வீடு ஆர்டர்ஸ் பண்ணுவோம், ஒன்று வீட்டை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஐடியா பண்ணுவோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா தாய்க்கு ஒரு நோயினுடைய மருத்துவம் பார்ப்போம், இல்லை மக்க நம்மளோட கலத்துறதுக்கு மருத்துவம் பார்ப்போம், இல்லை தொழில் ரீதியான நம்மளுக்கு வந்து தொழில் ரீதி கடனை வாங்கி இதை அதை போட்டு பெரட்டி உருட்டிட்டு வா வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீங்கள் இப்போ பயணிச்சு சிறப்புன்னு வாழ். சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.